வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 1லேருந்து 50 வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் 51லேருந்து 100 வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 3. அடுத்து நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் யாது? விடை ஆப்ஷன் பி கப்பலுக்கு போன மச்சான். அடுத்து ஒரு ஓர் பயன்பாடு சரியாக உள்ள தொடரை தேர்க. விடை ஆப்ஷன் ஏ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அடுத்து பிழை திருத்துக. ஒரு ஓர் பின்வருவனவற்றுள் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சென்னை ஒரு மாநகரம். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொக்கிஷம், செல்வம், சாஸ்தி, மிகுதி, விஸ்தாரம், பெரும் பரப்பு, சிங்காரம், அழகு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இது பழம் அன்று. அடுத்து கீழ்கண்ட சொல்லின் கூட்டுப் பெயரினை எழுதுக. வாழை மரம். விடை ஆப்ஷன் சி வாழைத்தோட்டம். அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய். 5 என்பதன் தமிழ் எண். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரூ. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன் டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். விடை ஆப்ஷன் டி அதனால். பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். அடுத்து சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. விடை ஆப்ஷன் ஏ அதனால். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு.
அடுத்து சரியான இணைப்புச் சொல். அதிகளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. விடை ஆப்ஷன் ஏ ஏனெனில். அதிகளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. அடுத்து சரியான வினாச்சொல் அமைந்த தொடரை தேர்க. விடை ஆப்ஷன் டி இணை எழுத்துக்கள் என்றால் என்ன? அடுத்து பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு. விடை ஆப்ஷன் பி செய்தித்தாளை படித்துக்கொண்டு இரு. அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வவுத்து வலி. விடை ஆப்ஷன் சி வயிற்று வலி. அடுத்து இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. நீதிமன்றத்தில் தொடுப்பது டேஸ், நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வழக்கு. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்சத்தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. அடுத்து இரு பொருள் தருக. தாரணி. விடை ஆப்ஷன் ஏ பூமி, உலகம். அடுத்து கலைச்சொல் அறிக. ஜேர்னலிசம். விடை ஆப்ஷன் டி இதழியல். அடுத்து கலைச்சொற்களை அறிதல். ஹெர்ப்ஸ். விடை ஆப்ஷன் பி மூலிகை. அடுத்து கலைச்சொல் தருக. கோனிக்கல் ஸ்டோன். விடை ஆப்ஷன் டி குமிழிக்கல். அடுத்து கலைச்சொல் அறிக. கான்சோனன்ட். விடை ஆப்ஷன் பி மெய்யெழுத்து. அடுத்து நடத்தல் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. விடை ஆப்ஷன் சி நட. அடுத்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டனன். விடை ஆப்ஷன் டி கேள். அடுத்து ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. விடை ஆப்ஷன் பி ஓடு. அடுத்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தந்தான். விடை ஆப்ஷன் பி தா. அடுத்து மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல்லை எழுதுக. விடை ஆப்ஷன் பி மா. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். வாலண்டியர். விடை ஆப்ஷன் ஏ தன்னார்வலர். அடுத்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பள்ளத்தாக்கு, வேலி, புதர், திக்கெட், சமவெளி, பிளைன், பழங்குடியினர்.
ட்ரைப்ஸ். விடை ஆப்ஷன் ஏ.
அடுத்து மரபு பிழையற்ற தொடரை தேர்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கோழி கொக்கரிக்கும்.
அடுத்து மரபு பிழையை நீக்கி சரியானதை தேர்க. கொடியிலுள்ள மலரை எடுத்து வா. விடை ஆப்ஷன் பி கொய்து. கொடியிலுள்ள மலரை கொய்து வா. அடுத்து எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். விடை ஆப்ஷன் ஏ அரிது. அடுத்து பிரித்தெழுதுக. தான் என்று. விடை ஆப்ஷன் பி தான் கூட்டல் என்று. அடுத்து நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை ஆப்ஷன் பி நன்றி கூட்டல் அறிதல். அடுத்து மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை ஆப்ஷன் ஏ மின் கூட்டல் அணு. அடுத்து எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். விடை ஆப்ஷன் டி சேர்த்தல். அடுத்து திருநெல்வேலி என்பதன் மருவு. விடை ஆப்ஷன் டி நெல்லை. அடுத்து ஊர் பெயர்களின் மருவு எழுதுக. திருச்சிராப்பள்ளி. விடை ஆப்ஷன் டி திருச்சி. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களை கண்டறிதல். வாடகை. விடை ஆப்ஷன் பி குடிக்கூலி. அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களை எழுதுக. லூட் மியூசிக். விடை ஆப்ஷன் சி யாழிசை. அடுத்து அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். காம்பேக்ட் டிஸ்க் என்பதன் தமிழ்ச் சொல்லை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் பி குறுந்தகடு. அடுத்து கலைச்சொல் தேர்ந்தெழுதுதல். வீடியோ கான்ஃபரன்ஸ். விடை ஆப்ஷன் சி காணொளி கூட்டம். அடுத்து அலுவல் சார்ந்த சொல். கலைச்சொல் டிசிப்ளின். விடை ஆப்ஷன் பி ஒழுக்கம். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கண்ணினை காக்கும் இமை போல. விடை ஆப்ஷன் பி பேணல். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். விடை ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அடுத்து ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. சரியானதை தேர்ந்தெடு. விரிந்தது விரித்தது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது.
அடுத்து அகரவரிசைப்படுத்துக. நட்பு, அன்பு, மகிழ்ச்சி, பள்ளி, விளையாட்டு, வீடு, தோட்டம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அன்பு, தோட்டம், நட்பு, பள்ளி, மகிழ்ச்சி, விளையாட்டு, வீடு. அடுத்து எவ்வளவு உயரமான மரம்? இது எவ்வகை தொடர் என கண்டறிக. விடை ஆப்ஷன் டி உணர்ச்சி தொடர். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கியூரி அம்மையார் போலந்து நாட்டைச் சேர்ந்தவர். விடை ஆப்ஷன் பி கியூரி அம்மையார் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திருக்குறள் உலகப் பொதுமறை என்று போற்றப்படுகிறது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எந்த நூல் உலகப் பொதுமறை என்று போற்றப்படுகிறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.